அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் போயிட்டே இருக்குது. எவ்வளோ அதிகமாக திக்ர்கள் பண்ண முடியுமோ இந்த 10 நாளில் அவ்வளோ அதிகமாக திக்ர்கள் பண்ணுங்கள். குர்ஆன் ஓதுங்க, கலாக்கள் தொழுங்க, திக்ர்கள் செய்யுங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியல, அல்லாஹுன்ற வார்த்தையை தெரிஞ்சால் அதை மட்டுமே கூறிட்டு உட்காருங்க. கடைசி 10 நாட்கள் ரொம்ப சிறப்பானது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எப்போவுமே திக்ரில் இருங்க. 21ஆம் நோன்புக்கான துவா பார்க்கலாமா? எப்பயும் போல் பிஸ்மில்லாலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. எப்போ துவா ஸ்டார்ட் பண்ணாலும் பிஸ்மில்லா, ஹம்து, ஸலவாத் எல்லாம் வச்சே துவா ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை வைத்தே துவாக்களை முடிங்க. இதனால வந்து துவாக்கள் அங்கீகாரம் பெறுது. இது வந்து நிறைய ஹதீஸ்களை வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதை வந்து சொல்லியிருக்காங்க. 21ஆம் நோன்புக்கான துவா. اللهم اجعل لي إلى مرضاتك دليلا ولا تجعل علي للشيطان سبيلا واجعل الجنة لي منزلا ومقيلا يا قاضي حوائج الطالبين آمين. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்திற்கான சான்றை எனக்கு வழங்குவாயாக. ஷைத்தானுக்கு என் மீது வழி ஏற்படுத்தி விடாதே. தேடுவோரின் நாட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தருபவனே, சுவனத்தை என் தங்குமிடமாகவும் சுகமளிக்கும் இடமாகவும் ஆக்கியருள்வாயாக. ஆமீன். ரொம்ப அழகாக கூறப்பட்ட துவா. என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தேடுவோரின் நாட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பவனே. கண்டிப்பாக, நிச்சயமாக இல்லையா? யார் என்ன கேட்டாலும் அல்லாஹ் தானே அந்த நாட்டங்களை நிறைவேற்றி கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம என்ன தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் கிட்டே கேட்போம். அல்லாஹ் கிட்டே கேட்டுகிட்டே வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய துவாக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சஹீஹ் ஹதீஸில் என்ன இருக்குது, துவாக்கள் 3 விதத்தில் பதிலளிக்கப்படுது. அதில் ஒரு விதத்தில் கண்டிப்பாக வந்து பதிலளிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவோ ஸ்டேட்டஸ் என்னென்னவோ வச்சுருப்பீங்க. ரமலானில் இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் வைங்க. நிறைய பேர் ஓதுனா உங்களை பார்த்து எவ்வளோ பேர் ஓதுறாங்களோ, உங்கள் ஸ்டேட்டஸை பார்த்து எவ்வளோ பேர் ஓதுறாங்களோ அவ்வளவு வந்து நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.